நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். செல்வ வளம் தரக்கூடிய ஆமை எங்க வைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். அதாவது நமக்கு செல்வ வளம் ஒரு குடும்பத்துக்கு ஒரு வீட்டுக்கு கிடைக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய திசை அப்படின்னு பாத்தீங்கன்னா வடக்கு திசை. அப்ப அந்த வடக்கு திசையில இருந்து ஆமை உள்ள வர்ற மாதிரி, ஆமையோட தலை வந்து வீட்டுக்குள்ள இருக்க மாதிரியும் பின்பாகம் வந்து வடக்கு பார்த்து இருக்கிற மாதிரியும் ஒரு நல்ல ஒரு பிளேட்ல தண்ணி ஊத்தி வைக்கணும். டெய்லி தண்ணி ஊத்தி அந்த ஆமை உள்ள வர்ற மாதிரி வடக்கு திசையில நீங்க வைக்கணும். அது வைக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமா பார்க்க முடியும். நல்ல ஒரு பொருள் வரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், இது எல்லாமே கிடைக்கும். இந்த ஆமை அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயம். செல்வ வளத்திற்கு உண்டான ஃபெங்சுயி தான். இந்த ஃபெங்சுயில சொல்லக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த ஆமை சிலைகள். இந்த ஆமை சிலையை நீங்க வாங்கி நீங்க இது போல வடக்கு திசையில தண்ணி ஊத்தி ஒரு பிளேட்ல தண்ணி வச்சு உள்ள வர்ற மாதிரி வச்சீங்கன்னா செல்வ வளம் பெருகும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.